அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்த உடல் ஆரோக்கியம் யோகா குழுவில் இணைந்துள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த குழுவை பற்றி நம்ம ஏற்கனவே பல கருத்துக்களை தெரியப்படுத்தியிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இந்த குழுவில் நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த குழுவினுடைய நோக்கம் உடல் ஆரோக்கியம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இதுதான் நம்முடைய தாரக மந்திரமாக வச்சுக்கிட்டு நம்ம செயல்பட போகிறோம். இந்த குழுவில் இருக்கக்கூடிய அனைவரும், தற்பொழுது இருக்கக்கூடிய அனைவருக்கும், இனி வரக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் இந்த குழுவில் இணைச்சி விடுங்க. யாருக்கெல்லாம் உடல் மேலே அக்கறை இருக்கோ, ஆரோக்கியமாக வாழணுன்ற எண்ணம் இருக்கோ, அத்தனை பேரும் இணைச்சி விடுங்க. இந்த குழுவில் நம்ம என்னெல்லாம் பகிர்ந்துக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, அடியேன் ஒரு மாற்றுமுறை மருத்துவர் என்ற முறையில் எனக்கு தெரிந்த அனைத்து மக்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் துன்பங்களை போக்குவதற்கு உண்டான அனைத்து விஷயங்களையும் இங்கே நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். அது ஒரு யோகாவாக இருக்கலாம், உடற்பயிற்சியாக இருக்கலாம், ஆசன பயிற்சியாக இருக்கலாம், மூச்சு பயிற்சியாக இருக்கலாம். ஏன் இன்னைக்கு நமக்கு எப்படி சாப்பிடணுன்னே தெரியாமல் எதை சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் அது கூட தெரியாத ஒரு வாழ்க்கை முறையில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சரியான உணவு பழக்க வழக்கங்கள் நம்முடைய நோக்கமே எல்லோரும் நோயற்ற வாழ்வு வாழ்றது தான் இந்த குழுவுடைய நோக்கம். அதை நம்ம முதல்ல சரியாக தெரிஞ்சுக்கணும். என்ன, ஒரு ஊருக்கு நம்ம பயணம் பண்ணுறோம்னா எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு போகணும் அப்படின்றது தெரிஞ்சதுனால தான் நம்முடைய பயணம் சரியான முறையிலையும் இருக்கும், சரியான நோக்கமாகவும் இருக்கும். அப்போ இந்த குழுவுடைய நோக்கம் அனைவரையும் நோயற்ற வாழ்க்கை வாழச் செய்வது மட்டும்தான் இந்த குழுவுடைய நோக்கம். உங்களில் ஒரு சிலருக்கு அல்லது பல பேருக்கு இந்த ஐயப்பாடு இருக்கலாம். இந்த குழுவை உருவாக்கி இதை சொல்லி கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன நன்மைகள் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். இது நம்ம அப்படியே பழகிட்டோம், நம்ம வாழ்க்கையை அப்படியே பழகிட்டோம். எதையாவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரண காரியம் இல்லாமல் சொல்லி தர மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நம்மளை சின்ன வயசுலேருந்தே பழகிட்டாங்க. அதனால் இந்த எண்ணங்கள் யாருக்காவது ஏற்பட்டதுன்னா தவறு கிடையாது. ஏன்னா நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அப்படி தானே நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கும், தப்பு இல்லை. ஒருவேளை உங்களில் யாருக்காவது இதை இவர் உட்கார்ந்து நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக இவருக்கு என்ன பயன் அப்படின்னு யாருக்காவது சந்தேகம் ஏற்பட்டு இருந்தால் அவங்களுக்கான பதில் தான் இது. என்னுடைய பெயர் நல்லா கவனமாக பாருங்க, கவனமாக கேளுங்க. என்னுடைய பெயர் இந்திய சரித்திரத்தில் இடம் பிடிக்கும் அதிகப்படியான ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்த மனிதர் என்று.
என்னுடைய பெயர் இந்திய சரித்திரத்தில் இடம் பிடிக்கும் அதிகப்படியான ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்த மனிதர் என்ற சரித்திர சாதனையை நான் படைப்பேன். எந்த மாற்று கருத்துமே கிடையாது, ஆப்ஷனே கிடையாது. 100% இந்த சரித்திர சாதனையை நான் படைப்பேன். யோசனை பண்ணுங்க. அந்த சரித்திர சாதனையை படைச்சு முடிக்கும் பொழுது எல்லா சேனல்லேருந்து என்னை பேட்டி எடுப்பாங்களா இல்லைங்களா? கட்டாயம் எடுப்பாங்க. நீங்கள் என்ன சீக்கிரட்டை ஃபாலோ பண்ணீங்க இவ்வளோ காலம் ஆரோக்கியமாக உயிர் வாழறதுக்காக கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? அதாவது அந்த காலத்தில் சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க, சித்தர்கள்னாவே சித்தத்தை உணர்ந்தவனே சித்தன். சித்துனா உடல், உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர், அதில் இருக்கக்கூடிய ஆன்மா, அறிவு, மனம் என்பதை பற்றி ஆராய்ச்சி செய்து அதை தீசிஸாவே அவங்க எழுதி இருக்காங்க சித்தர் பரிபாஷை மூலமாக. உடலை பற்றி அக்கு வேறு ஆணி வேற பிரித்து போட்டு அவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க கண்டுபிடிச்ச ஒரு சீக்ரெட் இறைவன். இறைவன்னா இது எந்த மதத்தையும் குறிப்பிடுவதில்லை. இறைவன் அப்படின்னாவே உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இந்த கருத்தை நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இறைவன் அப்படின்ற வார்த்தையை எப்படி வந்ததுன்னா, எல்லா இடத்துலையும் நீக்கமற இறைந்து கிடப்பதனால தான். நம்ம அரிசி கீழே போட்டுறோம், என்ன அரிசி இறைச்சிட்டேன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி இறைவன் எல்லா இடத்துலையும் நீக்கமற இறைந்து கிடப்பதனால தான் அதுக்கு பேரே இறைவன் வச்சாங்க. கடவுள் என்ற வார்த்தை ஏன் வந்ததுன்னா, உள்கடை. ஒரு 10 முறை வேகமாக சொல்லி பாருங்க. உள்கடை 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 10 முறை வேகமாக சொல்லுங்க, கடவுள் என்ற வார்த்தை வந்துடும். அப்போ இறைவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொல்லும்போது, தூணிலும் துரும்பிலும் இருக்கக்கூடிய இறைவன் நமக்குள்ளேயும் தான் இருக்காரு. இறைவன் இல்லாத இடமே இல்லை. அழகா பகவத்கீதையில சொல்றாங்க, யார் ஒருவர் என்னை நினைக்கின்றார்களோ அவர்களை விட்டு நான் விலகுவதும் இல்லை, அவர்கள் என்னை விட்டு விலகுவதும் இல்லை. இப்போ முதல்ல உணரணும், இறைவன் அப்படின்னா நமக்குள்ளதான் இறைந்து கிடக்கிறார். எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்து இருப்பவனே இறைவன். கடவுள் நமக்குள்ள உள்கடை உள்கடை கடந்து பார், உனக்குள்ள கடந்து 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 தேடணும்னா இறைவன் எப்படி இருக்கார், கடவுள் எப்படி இருக்கார் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, இது பின்னாடி வரப்போகிற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட மனதை எப்படி இதமாக வைத்து கொள்வது என்று பார்க்க போகிற சப்ஜெக்டுடைய சாராம்சம். மனிதன் அப்படின்னா யாரு தெரியுங்களாங்க? மனிதனா யார் சொல்லுங்க?
நாங்கள் இது ஒரு விசித்திரமான கேள்வியாக இருக்குது. நம்மளை தான் மனிதன், அதில் ரெண்டு பிரிவுகள் ஆண் பெண் அப்படின்னு நீங்கள் பொதுவாக நினச்சிட்டு இருப்பீங்க. தப்பு, தப்பு. மனிதன்னாவே இதமான மனதை படைத்தவனே மனிதன். யாருக்கெல்லாம் இதமான மனசு இருக்குது அவங்க தான் மனிதனாக எடுத்த முடியும். மற்ற எல்லாரும் பசுத்தோல் போர்த்திய புலி மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லுவாங்க இல்லைங்களா, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. உங்கள் மனசில் பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 தீய குணங்கள் இல்லாத யார் இருக்காங்களோ அவங்க தாங்க உண்மையிலே மனிதர்கள். இந்த 6 தீய குணங்களில் ஒன்றாவது இருந்தால் கூட போதும், மனித இனத்திலே சேராது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார், நான் சொல்லலை. பசுத்தோல் போர்த்திய புலி சொல்றார். அப்போ சரிங்க, எனக்கு பேராசை, நிறைய பணம் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் பேராசை இருக்குது, அடிக்கடி எனக்கு கோபம் வருது அப்படின்னு இந்த 6 தீய குணத்தில் ஏதாவது ஒரு குணம் இருக்கலாம், தவறு சொல்ல முடியாது. ஏன்னா எந்த ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் இதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்கல. யாரும் சொல்லி கொடுக்காத தொட்டு கடந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ அப்படி தான் வாழ்வாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது, தவறு சொல்ல முடியாது. ஆனால் இது தவறு அப்படின்னு யாராவது ஒருத்தர் சுட்டி காட்டிய பிறகு நம்ம மாறிடணும், யூட்டர்ன் எடுத்துடணும். இந்த போயிட்டு இருக்க பாதை தவறு அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா ஒரு கார்னரில் யூட்டர்ன் எடுத்து திரும்பிடணும், சரியான பாதைக்கு அன்பும் கருணையுமா மாறிடணும்.